சில விஷயம் உண்மையா இருக்கும், இது பொய்யா இருக்கக்கூடாதான்னு தோணும். சில விஷயம் பொய்யா இருக்கும், இது உண்மையா இருக்கக்கூடாதான்னு தோணும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான். உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனா உண்மையா இருந்தா உண்மையிலே அது பெரிய ஒரு ரெவல்யூஷன் தான் அது. இப்போ நம்மெல்லாம் வந்து கல்யாண வீட்டுக்கும் போவோம், சாவு வீட்டுக்கும் போவோம். கல்யாண வீட்டுக்கு போறப்போ கிஃப்ட் வாங்கிட்டு போவோம், இல்லை மொய் எழுதி வச்சுட்டு வருவோம். இதே சாவு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ஜென்ரலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மாலை வாங்கிட்டு போவாங்க. வேற எதுவுமே சாவு வீட்டில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு கிராமத்துல என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சாவு வீட்டில் அந்த என்ன ஆச்சுன்றது தெரியல, அவங்க ஏன்னா ஃபேமிலி எப்பேற்பட்ட ஃபேமிலின்றது தெரியல, எல்லாரும் ஒண்ணு கூடி நம்ம யாரும் மாலை வாங்க வேண்டாம், அந்த மாலை வாங்குறதுக்கு பதிலாக எப்படி ஒரு மாலை 150லேருந்து 200 ரூபாய் வரும். ஒரு குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு 100-200 பேர் வர்றாங்கன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு ஒரு 200 பேர் மினிமம் வந்து வருவாங்க. 200 பேர் வந்தாங்கன்னா ஒரு மாலை 200 ரூபாய் அப்படின்னா குறைஞ்சது 40,000 ரூபாய். 200 மாலைக்கு 40,000 ரூபாய். அது உங்களுக்கு பார்க்குறப்ப தனியாக தெரியாது, ஒட்டு சேர்ந்து அந்த கடைசியில் அந்த மாலையை வந்து ஒட்டுக்கா வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 40,000 ரூபாய். அந்த 40,000 ரூபாயை நம்ம பேசாம அவங்க கையில சாவு வீட்டுக்கு போய் மொய்ய வச்சுட்டு வருவோம். இது கேட்கறதுக்கு வந்து சில பேருக்கு கிறுக்குத்தனமா இருக்கலாம். செய்ய வேண்டிய மரியாதை, செய்ய வேண்டிய மரியாதை உண்மையிலேயே அந்த ஃபேமிலிக்கு கொடுக்கணும். ஏன்னா மாலை வாங்கி போட்டோம்னு வைங்களேன், அள்ளி போட்டு ரோட்டோரமா பிச்சு போட்டு எதுக்குமே உபயோகப்படுத்தா, அதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் நம்ம வாங்கிட்டு போறோம். உண்மை அதுதான். நம்ம ஒரு ஃபார்மாலிட்டி, அதாவது அவங்களுக்கு மரியாதை பண்றதை விட மாலை வாங்கிட்டு போகலன்னா நமக்கு மரியாதை இல்லை. ஒரு மாலை கூட வாங்கிட்டு வராம வர்றான் பாரு, இவெல்லாம் என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரியே பேச்சுக்கெல்லாம் நமக்கு முன்னாடி பேசல அப்படின்னாலும் வெளியில அடிபடும். ஆனா ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுன்னு ஒண்ணு, அது எந்த கிராமம் தெரியல, ஒரு வேளை இந்த முடிவு உண்மையா கூட இருக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சா எல்லார் வீட்லயும் இதை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா இல்லாதவங்க வீட்டுக்கு போவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும் அந்த ஃபேமிலி கஷ்டப்படுற ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கு ஏதாச்சும் ஒரு நம்மளால முடிஞ்சது. இப்போ ஒட்டு மொத்தமா வந்து ஒண்ணு கூடி வாங்கப்பா ஆளுக்கு ஒரு 100 ரூபா போட்டு அந்த ஃபேமிலிக்கு காசு கொடுப்போம்னா கொடுக்க மாட்டோம். அந்த இது நமக்கு அந்த சோழி ஒத்தே வராது. பட் இது கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். எல்லாரும் அவசியம் கட்டாயமா கம்பல்சரியா பண்ணுவாங்க. அதை அவர் பண்ற நேரத்துல இதை நம்ம ஏன் மாத்தி பண்ணக்கூடாது? மேபி இந்த விஷயத்த ஏதோ ஒரு கிராம மக்கள் எடுத்திருக்கலாம், அது அவங்களோட கஷ்டத்தை பார்த்து. ஆனா எல்லா இடத்துலையும் யோசிச்சுக்கணும் அந்த இடத்துல அது. ஆனா இதை வாங்குறதுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் வேற. அந்த இடத்துல அவங்களுக்கு வாங்குறதுக்கு கூச்சமா தான் இருக்கும். சில நேரங்கள் அதெல்லாம் காசு பணம் இல்லைனாலும் கௌரவம் மெயின்டைன் பண்றதுல நம்ம ஆளுகளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனா அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத ஒருவேளை நம்மளால இது பண்ண முடிஞ்சது அவங்களுக்கு உபயோகமா இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க இந்த வேலையை, இந்த ஒரு ஸ்கீம், இது ஸ்கீமு தான் ஆக்சுவலா பெரிய ஸ்கீமு, எவனும் யோசிச்சே பார்க்காத ஒரு ஸ்கீமை அப்ளை பண்ணி பாருங்க. மேபி அந்த குடும்பம் அந்த வாழ்நாள் முழுக்க மறக்காது.
வாழ்நாள் முழுக்க பார்க்காத கெஞ்சி கூத்தாடி அவங்க கையில கொடுத்துட்டு வாங்கன்றோம். நாங்க பண்ணல. ஏன்னா சில பேர் அந்த சா வீட்டுல பாவம் அதை எடுத்துட்டு போறதுக்கு கூட கையில காசு இல்லாம நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லாம இதை பண்றதை விட, அந்த மாலையை கொடுத்து வேஸ்ட் ஆக்குறதை விட இதை கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த செத்த வீட்டுல ஒரு நிம்மதி இருக்கும் உண்மையில.